இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சுனாமி நினைவு தினம் கடற்கரையில் ஆளுநர் முதலமைச்சர் அஞ்சலி. காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாஜக திமுக போராட்டம், போலீசாருடன் வாக்குவாதம், நள்ளிரவில் பரபரப்பு. ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக கருத்து தெரிவித்தால் நடவடிக்கை, பாஜக எம்எல்ஏக்களுக்கு மாநில தலைவர் செல்வ கணபதி எச்சரிக்கை. புதுச்சேரியில் முன்னாள் பாஜக எம்எல்ஏவின் குடும்பத்தினரை தாக்கிய திமுக எம்எல்ஏவின் தந்தை மீது வழக்கு பதிவு செய்ய கோரி காவல் நிலையம் முன்பு அமர்ந்து பாஜக எம்எல்ஏ ஆதரவாளர்களுடன் போராட்டம். பதிலுக்கு திமுக எம்எல்ஏவும் தனது ஆதரவாளர்களுடன் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டம். நள்ளிரவு நேரத்தில் திமுக பாஜகவினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டதால் புதுச்சேரியில் பரபரப்பு. புதுச்சேரியில் பாஜக சார்பில் முதல் முறையாக போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு மரணமடைந்த நிலையில் இவரது குடும்பத்தினர் தற்பொழுது முதலியார்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட ஜோதி நகரில் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி மனைவி மல்லிகாவிற்கு அவரது பக்கத்து வீட்டாரும் சண்டை ஏற்பட்டுள்ளது. இதில் முன்னாள் எம்எல்ஏவின் மனைவி மற்றும் மகள், மருமகன் உள்ளிட்டோரை தகாத வார்த்தையால் திட்டி தாக்கியுள்ளனர். இது குறித்து முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் காவல்துறையினர் புகார் குறித்து எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் எதிர்த்தரப்பினருக்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறி பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு தனது ஆதரவாளர்களுடன் முதலியார்பேட்டை காவல் நிலையம் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டார். தொடர்ந்து காவல்துறையினர் எம்எல்ஏ அசோக் பாபு உள்ளிட்ட பாஜகவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். ஆனால் குற்றவாளிகளை கைது செய்யும் வரையில் மறியலை கைவிடப் போவதில்லை என திட்டவட்டமாக தெரிவித்தனர். இந்த நிலையில் இதில் திமுக முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்தின் தந்தை தாக்குதலில் ஈடுபட்டது தெரியவந்ததை அடுத்து சாலை மறியலில் ஈடுபட்ட பாஜகவினர் காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அங்கு வந்த இன்ஸ்பெக்டர் கண்ணனிடம் திமுக எம்எல்ஏ தந்தையை காப்பாற்றும் முயற்சியில் காவல்துறை செயல்படுவதாக பாஜக நியமன எம்எல்ஏ அசோக் பாபு குற்றம் சாட்டினார். இதனால் அங்கு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் போலீசாருக்கும் பாஜகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த கண்காணிப்பாளர் பக்தவச்சலம் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்தின் தந்தை மீது வழக்கு பதிவு செய்தால் மட்டுமே சாலை மறியலை கைவிடப் போவதாக கூறி மூன்று மணி நேரத்திற்கு மேலாக போராட்டத்தில் ஈடுபட்டதால் காவல்துறையினர் திமுக எம்எல்ஏ சம்பத்தின் தந்தை மீது வழக்கு பதிவு செய்தனர். இதன் காரணமாக போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர்.
அதனைத் தொடர்ந்து அங்கு வந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்தின் ஆதரவாளர்கள் பாஜகவிற்கு போட்டியாக மல்லிகா தரப்பினர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஏற்பட்ட பதற்றத்தை தொடர்ந்து அங்கு இருந்த காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம், இன்ஸ்பெக்டர் கண்ணன் உள்ளிட்ட போலீசார் திமுகவினருடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனால் அவர்கள் கலைந்து செல்ல மறுத்து காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு உள்ளே நுழைய முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் திமுகவினருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் அங்கு மேலும் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த நிலையில் அங்கு வந்த திமுக எம்எல்ஏ சம்பத் நேரடியாக முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு சென்று அங்கிருந்த காவல்துறையினரிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். நள்ளிரவு நேரத்தில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாஜக திமுக நடத்திய போராட்டம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
வேண்டும் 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 வேண்டும். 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 நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். ஒழிக ஒழிக.
puducherry Kurumampet பகுதியில் கொட்டப்படும் குப்பைகளால் தொற்று நோய் ஏற்படுவதாக கூறி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தை நடத்தி கலைய செய்தார். புதுச்சேரி ஊசூர் தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக குப்பை கிடங்கு செயல்பட்டு வருகிறது. புதுச்சேரி நகர பகுதிகளில் உள்ள குப்பைகளை லாரிகள் மூலம் அப்புறப்படுத்தி பின்னர் குருமாம்பேட் பகுதியில் உள்ள குப்பை கிடங்கில் கொட்டப்பட்டு வருவது வழக்கம். இதனிடையே குப்பை கிடங்கால் அருகாமையில் வசிக்கும் குடியிருப்பு வாசிகளுக்கு தொற்று ஏற்படுவதாகவும் மேலும் குடிநீர் மாசுபடுவதால் குப்பை கிடங்கை வேறு இடத்திற்கு மாற்றம் செய்ய கோரி அப்பகுதி மக்கள் தொடர்ந்து அரசுக்கு கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் இன்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பகுதி பொதுமக்கள் குப்பை கிடங்கின் நுழைவாயில் முன்பு சாலையில் அமர்ந்து சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மறியலில் ஈடுபட்டதன் காரணமாக அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் சரவணன் மற்றும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்குடன் வந்து மறியலில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
மேலும் குப்பை கிடங்கால் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டிய நிலையில் தக்க நடவடிக்கை எடுப்பதாக மாவட்ட ஆட்சியர் உறுதி அளித்ததைத் தொடர்ந்து மறியலில் இருந்து கலைந்து சென்றனர். புதுச்சேரியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சி மீது விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநில பாஜக தலைவர் எம் பி செல்வ கணபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்த நாளை பாஜகவினர் நல்லாட்சி தினமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி மறைமலை அடிகள் சாலை பழைய பேருந்து நிலையம் அருகே புதுச்சேரி பாஜகவினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதில் வாஜ்பாய் பிரதமராக இருந்தபொழுது செய்த சாதனைகள் குறித்து பாஜக தலைவர் எம் பி செல்வ கணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், அசோக் பாபு ஆகியோர் பேசினர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் எம் பி செல்வ கணபதி, புதுச்சேரி மாநிலத்தில் ஏற்பட்ட புயல் நிவாரணத்திற்கு உடனடியாக இருநூறு கோடி ரூபாய் மத்திய அரசு வழங்க வேண்டும் என உள்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதியுள்ளதாகவும், நடைபெற்ற நலத்திட்ட நிகழ்ச்சியில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் சில கருத்துக்களை கூறியுள்ளார். அவருக்கு புதுவை மாநிலம் குறித்தும் அரசு குறித்தும் தெரியாமல் சில கருத்தை கூறியுள்ளார். ஆகவே பாஜக உறுப்பினர்களுக்கு அவரது கருத்தில் உடன்பாடில்லை என கடிதம் எழுதி தந்துள்ளார்கள். பாஜகவிற்கு ஆதரவளித்த சுயேட்சை உறுப்பினர்கள் பேரவைத் தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்துள்ளனர். அவர்கள் ஆதரவளித்துள்ள நிலையில் தற்பொழுது தனிப்பட்ட கருத்துக்களை அவர்கள் கூறி வருகின்றனர். ஆனால் அவர்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி நடக்கும் என்ற காலகட்டத்தில் பாஜக இல்லை, அரசும் இல்லை. பாஜக உறுப்பினர்கள் கருத்தை தெரிவித்த நிலையில் விளக்கம் கோரப்பட்டது. ஆனால் விளக்கம் கோரிய பொழுது வெள்ள பாதிப்பை மட்டுமே பேசியதாக கூறியுள்ளனர். அவர்கள் பாஜகவிற்கு எதிராகவோ முதல்வருக்கு எதிராகவோ பேசவில்லை. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் தொடர்ந்து கட்சிக்கும் ஆட்சிக்கும் எதிராக விமர்சனம் செய்தால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். புதுச்சேரியில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மீனவர்களுக்கு வழங்கப்படும் இடஒதுக்கீடை இரண்டு சதவீதத்திலிருந்து பனிரெண்டு சதவீதமாக உயர்த்தி வழங்க கோரி ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலில் இறங்கி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் அரசில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் மீனவ மக்களுக்கு பொருளாதாரத்தில் பின்தங்கிய வகுப்பினர் என்ற அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் இரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இடஒதுக்கீடை தற்பொழுதுள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப பத்து சதவீதம் உயர்த்தி பனிரெண்டு சதவீதமாக வழங்க கோரி புதுச்சேரியில் உள்ள அனைத்து மீனவ அமைப்புகள் கூட்டமைப்பு சார்பில் பல கட்ட போராட்டங்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று சுனாமி நினைவு தினத்தை புதுச்சேரி கடலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்திய அனைத்து மீனவ கூட்டமைப்பினர் தொடர்ந்து தங்களது கோரிக்கையான பன்னிரண்டு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க கோரி அரசை வலியுறுத்தி கடலில் இறங்கி மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கலந்து கொண்டு தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரி கடற்கரையில் உயிரிழந்தவர்களுக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி கடலில் பால் ஊற்றி மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். புதுச்சேரி அரசின் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் இன்று இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு நாள் கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலை பின்புறம் உள்ள கடற்கரை பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. சுனாமி நினைவு நாளை ஒட்டி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சாய் சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கடலில் பால் ஊற்றியும் மலர்களை தூவியும் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். இதேபோல் திமுக சார்பில் மாநில அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் உள்ளிட்ட ஏராளமான திமுகவினர், பல்வேறு மீனவ அமைப்பினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். மேலும் சுனாமி நினைவு நாளை ஒட்டி உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரியில் உள்ள பல்வேறு மீனவ கிராமங்களிலும் மீனவர்கள் அஞ்சலி செலுத்தினர். இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை ஒட்டி கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட மீனவ சமுதாய மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீனவ மக்களுடன் சோனாம்பாளையம் சந்திப்பில் சுனாமி பேரலையால் உயிர் நீத்தவர்களின் படங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதன் தொடர்ச்சியாக ஊர்வலமாக புறப்பட்டு கடற்கரை சாலை சென்று கடலில் மலர் தூவி பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், மீனவர்களின் வாழ்க்கை தரம் உயர்த்த புதுச்சேரி அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த சமுதாய மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்து வருகின்றது. மீனவ மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இதுவரை தனி இட ஒதுக்கீடு வழங்கவில்லை. அதேபோன்று பட்ஜெட்டிலும் போதிய நிதி ஒதுக்குவதும் இல்லை. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரத்திற்கு ஏற்ப அரசு எந்த திட்டத்தையும் செய்வது இல்லை என குற்றம் சாட்டினார். மேலும் பெஞ்சல் புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் நடைபெற்று வரும் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சியை சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் ரசித்து வருகின்றனர். புதுச்சேரியில் சேலஞ்ச் என்டர்டைன்மெண்ட் சார்பில் பறவைகள் மற்றும் விலங்குகள் உலக கண்காட்சி துவங்கப்பட்டுள்ளது. பாப்ஸ்கோ மைதானத்தில் நடைபெற்று வரும் இக்கண்காட்சியில் குழந்தைகளை கவரக்கூடிய பறவைகள், பல்வேறு விலங்குகள் மற்றும் சோட்டாபீம், சிங்சாங், டோரா புஜ்ஜி உள்ளிட்ட கார்ட்டூன்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குழந்தைகளுக்கான பல்வேறு விளையாட்டுகள், பொழுதுபோக்கு அம்சங்கள் மற்றும் பல்வேறு உணவு ஸ்டால்கள் ஆகியவையும் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ள நிலையில் தினம்தோறும் ஆயிரக்கணக்கான குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் கண்காட்சியை ரசித்து வருகின்றனர்.
தேங்காய்த்திட்டு பகுதியில் ஐம்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் பால் நிலைய வீதிக்கு சிமெண்ட் சாலை அமைத்திட இருபத்தி ஒன்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலம் பணிகள் துவங்கிடவும், தேங்காய்த்திட்டு வடக்குப்பேட் உள்ளிருப்பு சாலைகளை மேம்படுத்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இருபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயில் சிமெண்ட் சாலை அமைத்திடவும் சட்டமன்ற உறுப்பினரின் பரிந்துரையின் அடிப்படையில் நிதி ஒதுக்கப்பட்டு பணி துவங்கும் விதமாக இன்று காலை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. மேலும் இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய முதன்மை செயல் அலுவலர் சுந்தரராஜ், உதவி பொறியாளர் சுதர்சன், இளநிலை பொறியாளர் கோபிநாதன், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அதிகாரிகள், என்ஆர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் ஆன்லைன் கராத்தே போட்டியில் புதுவை மாணவர்கள் சாதனை படைத்தனர். கர்நாடக மாநிலத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் ஆன்லைன் கராத்தே போட்டியில் புதுவையை சேர்ந்த மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். உதவி ஆய்வாளர் பெரியசாமி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறி கேக் வழங்கி அவர்களை பாராட்டினார். விழாவில் தலைமை பயிற்சியாளர் கியோஷிரா சரவணன் உடனிருந்தனர். இதில் Puduvai Evergreen Martial Arts Academy மற்றும் ஷோட்டோகான் கராத்தே பள்ளி சார்பில் தனித்திறமை கராத்தே பிரிவில் யோகிதா முதல் பரிசும், விஸ்வா நவீன் ஜீவிதா இரண்டாம் பரிசும், கவின் மூன்றாம் பரிசும் பெற்றனர். இவ்விழாவானது வெற்றி பெற்ற மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்துவதுடன் அவர்களின் சாதனையை மேலும் ஊக்குவிக்க செய்யும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் ஐந்தாவது குறுக்கு வீதி தார் சாலை மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் ஐந்தாவது குறுக்கு வீதிக்கு தார் சாலை மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை பதினோரு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்றது.
இதில் ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், பாஜக தொகுதி தலைவர் ஐயனார், வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மேற்கு மாட வீதி அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் மேற்கு மாட வீதி அருள்மிகு ஸ்ரீ முத்தால வாழி மாரியம்மன் ஆலயத்தில் கோவில் கொண்டுள்ள ஸ்ரீ ஐயப்ப சுவாமிக்கு இருபத்தி மூன்றாம் ஆண்டு திருவிளக்கு பூஜை விமர்சையாக நடைபெற்றது. மேலும் காலை கணபதி ஹோமம், நூத்தி எட்டு சங்கு அபிஷேகம், அன்னதானம், மாலை ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிக்கு மகா தீப ஆராதனை, சிறுமிகள் விளக்கு தட்டுடன் வீதி உலாவும், ஸ்ரீ ஐயப்ப பக்தர்கள் பஜனையுடன் ஸ்ரீ ஐயப்ப சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. பக்தி பாமாலை அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் ஆராதனை பூஜையும் அன்னதானமும் நடைபெற்றது. நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஐயப்ப பக்தர்கள், ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தவளக்குப்பம் நேஷனல் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பள்ளியின் தாளாளர் எழிலரசி கிரண்குமார் அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சிக்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் டிரஸ்டியும் மாநில பாஜக நகரமன்ற தலைவருமான சக்தி கிருஷ்ணராஜ் கிறிஸ்துமஸ் விழா குறித்து சிறப்புரை வழங்கினார். விழாவின் முக்கிய நிகழ்வான கிறிஸ்துவின் பிறப்பு குறித்த நிகழ்வு காட்சிப்படுத்தப்பட்டது. முன்னதாக ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களின் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. விழாவினை முன்னிட்டு மாணவர்களின் பேச்சு, நாடகம், கவிதை, நடனம் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். மாணவ செல்வங்கள் கிறிஸ்துமஸ் தாத்தா போன்று வேடமணிந்து வருகை தந்தது பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றியுரை வழங்கினார். ஆசிரியை பாரதி தேவி நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியை ரோமினா மற்றும் பலர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு கிராம மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று பதிமூன்று புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் பதிமூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் செலவில் மதகடிப்பட்டு மடுகரை சாலையில் முதல் குறுக்கு தெரு, எத்திராஜ் நகர், வேலாயுதம் நகர் மற்றும் செல்வ விநாயகர் நகர் ஆகிய பகுதிகளில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று காலை நடந்தது. விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் எழிலரசன், உதவி பொறியாளர் மல்லிகா அர்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் ராமமூர்த்தி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். கிராம மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்த தொகுதி எம்எல்ஏ அங்காளன் அவர்களுக்கு கிராம மக்கள் நன்றி தெரிவித்தனர். இருபதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் சோலை நகர் தெற்கு பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. புதுச்சேரி மாநில அதிமுக துணை செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் அங்குள்ள சுனாமி நினைவு தூண் முன்பு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தி மலர் தூவி கடலில் பால் ஊற்றி சுனாமியால் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து மீனவ சமுதாய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் தெற்கு மீனவ பஞ்சாயத்தினர் ராஜராமன், ரங்கநாதன், லெனின், பக்ரி, ரகு, பாலு, முகிலன், பாலமுத்து, அதிமுக நிர்வாகிகள், தொகுதி செயலாளர் பழனிசாமி, தொகுதி தலைவர் கஜேந்திரன், நிர்வாகிகள் தனஞ்சயன், ஆறுமுகம், அந்துவான், சிசுபாலன், துராடி, ஜெய்சங்கர், ரஞ்சித், திங்கள்கொடி, குமார், சந்தோஷ் மற்றும் ஊர் பிரமுகர்கள், மீனவ சமுதாய மக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு முருங்கப்பாக்கம் கிளை அலுவலகம் திறக்கப்பட்டது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு புதுச்சேரி முழுவதும் ஆங்காங்கே கட்சி தொண்டர்கள் கொடியேற்றி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் அரியாங்குப்பம் தொகுதி குழு உள்ளிட்ட முருங்கப்பாக்கம் கிளை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் புதுப்பிக்கப்பட்டு முன்னாள் அமைச்சர் ஆர் விஸ்வநாதன் அவர்கள் கட்சி அலுவலகத்தை கொடியேற்றி திறந்து வைத்தார். இதில் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில குழு உறுப்பினர் து கீதநாதன், வி எஸ் அபிஷேகம், முருங்கப்பாக்கம் கிளை செயலாளர் எஸ் சக்திவேல், கோட்டைமேடு கிளை செயலாளர் முத்துவேல் மற்றும் ஜீவானந்தம், துணை செயலாளர் சிவராமன், அருள், ஆறுமுகம், தினேஷ், துரை, நாகம்மாள், அரியாங்குப்பம் பொறுப்பாளர் அந்தோணி மற்றும் கட்சி உறுப்பினர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. இவ்விழா ஏற்பாட்டினை தொகுதி செயலாளர் சுகதேவ், மாநில குழு உறுப்பினர் கீதநாதன், சக்திவேல் செய்திருந்தனர். இருபதாம் ஆண்டு சுனாமி தினத்தை முன்னிட்டு வீராம்பட்டினம் கடற்கரையில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தலைமையில் அஞ்சலி செலுத்தப்பட்டது.
புதுச்சேரியில் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதே நாளில் சுனாமி பேரலை தாக்கத்தினால் புதுச்சேரியின் கடற்கரை கிராமங்களில் பெரும் சேதம் ஏற்பட்டது. இதனை நினைவு கூறும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் அனைத்து மீனவ கிராமங்களிலும் மீனவ மக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதில் வீராம்பட்டினம் கடற்கரையில் நடைபெற்ற அஞ்சலி நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் தலைமையில் அவரின் ஆதரவாளர்களுடன் வீராம்பட்டினம் கடற்கரையில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் கிராம நிர்வாகிகள், பொதுமக்கள் மற்றும் ஆதரவாளர்கள் பலர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் நீலாவதி அம்மனுடன் விநாயகர், முருகர் மற்றும் நவகிரக சன்னதி ஆலயத்தில் பதினெட்டாம் நாள் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட சேதராப்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ நீலாவதி அம்மனுடன் விநாயகர், முருகர் மற்றும் நவகிரக சன்னதி ஆலயத்தின் பதினெட்டாம் நாள் மண்டல அபிஷேகம் நடைபெற்றது. இதில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் சேதராப்பட்டு முக்கிய பிரமுகர் இருசப்பன், உபயதாரர் குடும்பத்தினர் பூஜைக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தில் சுமார் ஐநூறு பேருக்கு சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. இதில் ஆலயத்தின் அறங்காவலர் குழுவினர் மற்றும் நிர்வாகத்தினர், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சுனாமி நினைவு தினம் கடற்கரையில் ஆளுநர், முதலமைச்சர் அஞ்சலி. காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு பாஜக திமுக போராட்டம், போலீசாருடன் வாக்குவாதம், நள்ளிரவில் பரபரப்பு. ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக கருத்து தெரிவித்தால் நடவடிக்கை, பாஜக எம்எல்ஏக்களுக்கு மாநில தலைவர் செல்வ கணபதி எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.